இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் முஸ்லிம் சேவை. நேரம் 8:04. நேர்கள் இரவு முஸ்லிம் நிகழ்ச்சிகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள். நிகழ்ச்சிகளில் அடுத்ததாக
சுவடுகள், சுவடுகள், காலத்தின் பதிவுகள்.
பிரதியாக்கம் SHAKIR MOHAMMED.
அன்பரே, இந்த நகருக்கு நீங்கள்
ம். புதியவர்தான். வெகு தொலைவிலிருந்து வருகிறேன்.
அப்படியா?
ஆமாம்,
அடிக்கடி இந்த நீதிமன்றத்தின் பக்கம் வருகிறீர்களே, கடமை?
அது என் கடமை. நீதியை தேடுவது மனித மரபும் இயல்பும் என்றேன்.
<laughs> உண்மைதான். ஆமாம், நீங்கள் பாரசீகத்தவரா?
பாரசீகத்தை அதிகம் நேசிப்பவன். என் பெயர் இஸ்கந்தர்.
இஸ்கந்தர்.
ஆமாம்.
இந்த பாரசீகத்தை ஆளும் பேரரசர் dulkarnain அவர்களின் பெயரும் இஸ்கந்தர் தான். உங்களைப் போன்றே அவரும் நீதியை நேசிப்பவர்தான்.
ஓ,
உங்கள் இருவருக்கும் எத்தனை ஒற்றுமை பாருங்கள்.
நல்ல வேளை நான் தான் பேரரசர் dulkarnain என்று சொல்லாது விட்டீர்களே.
நான் இதுவரை அவரை நேரில் கண்டதில்லை அன்பரே.
ஓ, அதுதான் இப்போது பார்த்து விட்டீர்களே.
என்ன
என்னை அரசராக நினைத்துக் கொள்ளுங்கள் என்றேன்.
அரசரா? நீங்களா? உங்களுக்கு பேராசை அதிகம்தான்.
ஏன், நான் அரசராக இருக்கக்கூடாதா?
எம் அரசர் பற்றி நீர் கேள்விப்பட்டதே இல்லையா?
அவ்வளவாக தெரியாது.
தன் வேர்களையே அறியாத மரங்கள் இருப்பது வேடிக்கைதான்.
<laughs> மரங்களா, வேர்களா? புரியவில்லையே.
சொல்கிறேன்.
ம்
பேரரசர் dulkarnain பெரும் வீரர்.
ம்
உரோமும் பாரசீகமும் அவர் நல்லாட்சியில் வளம் பெற்று கிடக்கின்றன.
ஓ
அவர் படை நடத்தி செல்லும் இடங்களெல்லாம் வெற்றியை பரிசாக கொடுத்து அவரை வரவேற்கின்றன. அவரது பெயரை கேட்டாலே எதிரிகள் அச்சத்தால் நிலை குலைந்து செய்வதறியாது திக்கு திசை அறியாது சிதறி ஓடுகின்றனர்.
ஓ, அப்படியா?
அது மட்டுமல்ல, பேரரசர் dulkarnain நீதியை நேசிக்கும் பண்பாளர், சத்திய மார்க்கத்தின் பக்கம் மக்களை வழிநடத்துபவர், இறை நம்பிக்கையும் நற்குணங்களும் நிரம்பியவர், மக்களுக்கு வாரி வழங்கும் வள்ளல் அவர்.
ம் ம் அப்படியா?
அவரின் ஆட்சியில் இந்த நீதிமன்றத்தின் நீதிபதியாக நான் இருப்பதில் எத்தனை மகிழ்ச்சி.
நீங்கள் தான் இங்கு நீதிபதியா?
ஆமாம்.
மிக்க மகிழ்ச்சி. நீதிபதி அவர்களே, நீங்கள் பேரரசர் dulkarnain பற்றி சொன்னவை அவரின் கெட்டித்தனங்களாக இருக்க முடியாது.
சொல்லுங்கள். ஏன்?
அவை அந்த அல்லாஹ் அவருக்கு அளித்த அருட்கொடைகள், அவ்வளவுதான்.
உண்மைதான்.
ஆமாம் நீதிபதி அவர்களே, உங்களிடம் நான் ஒன்று கேட்க வேண்டும்.
தாராளமாக கேளுங்கள்.
நானும் இந்த நீதிமன்றத்தின் பக்கம் சில நாட்களாய் வந்து போகிறேன். ஆனால் வழக்கு என்றும் பிரச்சனை என்றும் யாருமே உங்களிடம் தீர்ப்பு கேட்டு வருவதை நான் இதுவரை காணவில்லையே.
ஆனால் நியாயமான சந்தேகம்தான்.
அதில் தவறில்லையே.
ஒருபோதும் இல்லை அன்பரே.
சொல்லுங்கள்.
மக்களின் மனம் இறை விசுவாசத்தால் நிரம்பி இருக்கும் போது இந்த நீதிமன்றங்கள் எல்லாம் எதற்கு?
புரியவில்லையே.
பொன்னாசையும் மண்ணாசையும், தான் மாத்திரம் நலமாக வாழ வேண்டும் என்ற சுயநலமும், பொறாமையும் வஞ்சகமும், பழி தீர்க்கும் எண்ணமும், மற்றையவர் குறைகளை தேடித் திரியும் குணமும், சூழ்ச்சியும் கெட்ட எண்ணங்களும் இவையெல்லாம் இல்லாது இருக்கும்போது எதற்கு நீதி? ஏன் இந்த வழக்காடு மன்றம்? நீதிபதி நான் எதற்கு? சொல்லுங்கள்.
உண்மைதான். அரசர்களும் தலைவர்களும் நல்லவர்களாக இருக்கும்போது சமூகத்திலும் தேசத்திலும் பிரச்சனைகள் இருப்பதும் எழுவதும் அபூர்வம் என்கிறீர்கள்.
ஆமாம் ஆமாம்.
பச்சோந்திகளும் நயவஞ்சகர்களும் உலகின் ஆசா பாசங்களுக்குள் மயங்கி கிடக்கும் பெருச்சாலி தலைமைகளும் இருக்கின்ற வரை ஒரு சமூகம் தலை நிமிர்ந்து நிற்பது கடினம் என்று சொல்கிறீர்கள், அப்படித்தானே?
ஆமாம், அதுவேதான்.
<laughs> நல்லது நீதிபதி அவர்களே, உங்களை சந்தித்து பேசியதில் மிக்க மகிழ்ச்சி.
நல்லது.
நான் புறப்படுகிறேன். இறைவனின் நாட்டம் இருந்தால் நாம் மீண்டும் சந்திக்கலாம்.
சற்று பொறுங்கள்.
சொல்லுங்கள்.
உங்களின் ஆசை நிறைவேறும் தருணம் வந்துவிட்டது.
என்ன? எனது ஆசையா? நிறைவேறும் தருணமா?
ஆமாம், அதோ பாருங்கள்.
எங்கே?
ஓட்டமும் நடையுமாக இருவர் வரும் வேகத்தை ஏதோ என்னிடம் தீர்ப்பு கேட்டு வருவதாக நினைக்கிறேன்.
அவர்களின் முகத்தை பார்த்தால் சண்டையோ குரோதமோ இருப்பதாய் தெரியவில்லையே.
அவர்கள் இருவரும் நல்ல நண்பர்கள் என்பது மட்டும் எனக்கு தெரியும்.
நண்பர்களா?
ஆம்,
பின் எதற்கு இந்த நீதிமன்றம் வர வேண்டும்?
அதை அவர்கள் தான் சொல்ல வேண்டும்.
கேட்பதற்கு நானும் ஆவலாக இருக்கிறேன்.
அப்படியானால் நீங்கள் சற்று ஓரமாக இருந்து கொள்ளுங்கள். இங்கே நடப்பதை கவனியுங்கள்.
நல்லது, மிக்க நன்றி நீதிபதி.
நல்லது அன்பரே, உங்களுக்கு நிச்சயம் ஒரு ஆச்சரியம் காத்திருக்கும் என்று என் உள்மனம் சொல்கிறது.
ஆச்சரியமா?
ஆமாம் ஆமாம்.
எனக்கா? ஆகட்டும், நல்லது. துல்கர்னைன் ஆட்சியில் இப்படியும் அதிசயங்கள் நடக்கின்றனவா? அல்லாஹ்வே, மக்களின் நலவுகளை மாத்திரம் எனக்கு காண்பிப்பாயாக. மற்றவர்களின் குறைகளை என் கண்களுக்கு காட்டிவிடாதே. அனைவரும் நலமாக இருக்க அருள் செய்வாயாக. இப்போது இந்த நீதிமன்றில் நடக்கப் போவதை கவனிப்போம். நிச்சயம் ஒரு ஆச்சரியம் காத்திருக்கும் என்று நீதிபதி சொன்னாரே. அது என்னவாக இருக்கும்?
நீதிபதி அவர்களே, பெரும் சிக்கலுடன் வந்திருக்கிறோம்.
நீதியால் நீங்கள்தான் அதை அவிழ்க்க வேண்டும்.
எமக்கு நியாயம் கிடைக்க வேண்டும்.
நீதிபதி அவர்களே, இதோ என் நண்பன் யாசா. இவன் முகத்தில் மறுபடியும் சந்தோஷம் பிறக்க வேண்டும்.
இவன் உளறுகிறான்.
நண்பனே யாசா, அப்படி சொல்லாதே. நான் சொல்வதை நீ கேட்டிருந்தால் நாம் இன்று இந்த நீதிமன்றத்தின் பக்கம் வரவேண்டிய அவசியமே வந்திருக்காது.
அடம் பிடித்தது நீதான் முர்ஷித், நான் அல்ல.
காலம் கடந்து விடவில்லை. இப்போதாவது நான் சொல்வதை கேள்.
தயவு செய்து உனக்கு துரோகம் செய்ய சொல்லாதே.
இது என்ன பெரும் ஆச்சரியமான வழக்காய் தெரிகிறதே. ஒருவருக்கொருவர் தமக்குள் விட்டுக் கொடுக்காது பேசுகிறார்கள், தம் நட்பை பெருமைப்படுத்த கெஞ்சுகிறார்கள். என்னதான் நடக்கிறது இங்கே?
இருவரும் சற்று அமைதியாக இருங்கள். உங்கள் நட்பின் ஆழம் புரிகிறது. முதலில் உங்கள் பிரச்சனை என்னிடம் சொல்லுங்கள். தீர விசாரிக்காது தீர்ப்பினை கொடுப்பது நீதிக்கு அழகல்லவே. யாசாக், முதலில் நடந்ததை நீர் சொல்லும்.
நீதிபதி அவர்களே, இதோ என் நண்பன். இவனிடமிருந்து ஒரு வீட்டினை நான் விலைக்கு வாங்கினேன்.
சரி,
சில மாறுதல்களை செய்வதற்காக அந்த வீட்டை நான் இடித்தேன்.
அப்படியா?
மறுபடியும் கட்ட ஆரம்பித்தேன். ஆனால் அங்குதான் பூதாகரமான பிரச்சினையே வெடித்தது.
பிரச்சனையா? என்னது?
ஆமாம் நீதிபதி, அது ஒரு புதையல், விலை மதிக்க முடியாத பெரும் பொக்கிஷம்.
புதையலா?
ஆமாம், அதை எடுத்துக்கொண்டு மகிழ்ச்சியோடு என் நண்பனிடம் ஓடோடிச் சென்றேன். அந்த புதையலை அவனிடம் கொடுத்தேன்.
சரி,
பெற்றுக்கொண்டு நலமாக வாழ் என்று வாழ்த்தினேன். ஆனால் என் நண்பன் முர்த்தித் அந்த புதையலை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறான்.
அப்படியா?
தயவு செய்து அந்த புதையல் இவனுக்குத்தான் என்று நீங்களே தீர்ப்பு சொல்லுங்கள் நீதிபதி.
சரித்திரமே சந்தித்திராத விசித்திர வழக்காய் தெரிகிறதே.
முர்தேத், உம் நண்பர் யாசாக் சொல்லுவதெல்லாம்
அத்தனையும் உண்மை நீதிபதி அவர்களே.
எதற்கு அந்த புதையலை பெற்றுக்கொள்ள மறுக்கிறீர்?
நீதிபதி அவர்களே, ஹராத்தை உண்டும் குடித்தும் சொகுசாய் வாழ்வதா? அநியாயம் செய்து கொடும் நரகில் வீழ்வதா? களங்கமறியா என் நண்பனுக்கு நம்பிக்கை துரோகம் செய்வதா? இல்லை, முடியாது. அது ஒருபோதும் முடியாது நீதிபதி அவர்களே, ஒருபோதும் முடியாது.
என்ன சொல்லுகிறீர்கள்?
நீதிபதி அவர்களே, நான் என் வீட்டையும் நிலத்தையும் தான் இவனுக்கு விற்றேன்.
சரி,
ஆனால் அந்த புதையல் பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது.
தெரியாதா?
அதை நான் புதைக்கவும் இல்லை. அந்த புதையல் என்னுடையதே அல்ல.
அப்படியா?
அதனால்தான் அது என் நண்பனுக்கு இறைவன் கொடுத்த பாக்கியமாக கருதுகிறேன். யாசாக் செல்வத்துடன் மகிழ்ச்சியுடன் வாழ்வதை நான் பெரிதும் விரும்புகிறேன்.
நான் உனது வீட்டை வாங்குவதற்கு முன்பிருந்தே அந்த புதையல் உன் நிலத்தில் தானே இருந்தது.
இருக்கலாம், ஆனால் அது கிடைத்தது உனக்கு.
நான் வாங்கியது உன் வீட்டைத்தான், புதையலே அல்ல.
நான் விற்றது புதையலைந்தான், வீட்டை மாத்திரமல்ல.
பிடிவாதம் பிடிக்காதே, நீ நல்லவன்.
நீ என்னை வற்புறுத்தாதே. நீ என் நண்பன்.
இங்கே நான் நீதிபதி.
நீதிபதி அவர்களே, எங்களை மன்னித்துக் கொள்ளுங்கள்.
நீதிபதி அவர்களே, எங்களை மன்னித்துக் கொள்ளுங்கள்.
இருவரும் சற்று அமைதியாக நான் கேட்பதற்கு பதில் சொல்லுங்கள். முர்தீத், உமக்கு மகன் இருக்கிறாரா?
ஆமாம், இருக்கிறான். திருமண வயது அவனுக்கு.
நல்லது. யாசாக், உமக்கு?
திருமண வயதில் மகள் ஒருத்தி இருக்கிறாள்.
அப்படியா?
சரி, நல்லது. யாசாக், உன் மகளை இதோ உமது நண்பனின் மகனுக்கு திருமணம் செய்து கொடுக்க சம்மதமா?
சம்மதிக்கிறேன்.
நானும் தான்.
நல்லது. அப்படியானால் அந்த புதையலை கொண்டு திருமண ஏற்பாட்டை செய்யுங்கள். புதையலில் மீதமுள்ளதை அவர்களின் வாழ்க்கைக்காக கொடுத்து விடுங்கள். உங்கள் சிக்கலை தீர்க்க நான் வழங்கும் தீர்ப்பு இது.
ஆஹா, அற்புதம்! இந்த யோசனை எமக்கு முன்னமேயே தோன்றியிருக்க வேண்டும்.
நீதிபதி அவர்களே, வல்ல நாயன் அந்த அல்லாஹ்வின் ரஹ்மத் உங்களுக்கு கிடைக்கட்டும். நாங்கள் சென்று வருகிறோம்.
அவர்கள் இருவரதும் உண்மையான நட்பிற்கு கிடைத்த நீதியின் அழகை, வெற்றியை என்னவென்பது?
அன்பரே, இங்கு நடந்ததை கவனித்தீரா?
ஆமாம், நீர் சொன்னது போல் இங்கு நடந்தது உண்மையில் ஆச்சரியம்தான்.
வெறும் பணத்திற்காகவும் செல்வத்திற்காகவும் பெருமைக்காகவும் தமக்குள் சண்டையிட்டுக் கொள்ளும் பல பேருக்கு மத்தியில் இப்படியான மனிதர்களை காண்பது இந்த பாரசீகத்து மண்ணுக்கு புதிதல்ல.
நீங்கள் வழங்கிய தீர்ப்பம் சிறப்பானது, புத்திசாலித்தனமானது.
அந்த பெருமை பாரசீகத்து பேரரசர் dulkarnain அவர்களுக்குத்தான்.
சிறந்த தீர்ப்பால் இந்த பாரசீகத்து ஆட்சியை சிறப்பித்து உமக்கு எனது சிறிய அன்பளிப்பு. <laughs> இதோ பெற்றுக்கொள்ளுங்கள்.
வைரம் பதித்த மோதிரம். இதில் இருப்பது அரச அரச
<laughs> அதில் இருப்பது அரசர் dulkarnain முத்திரைதான்.
அப்படியானால் நீங்கள் நீங்கள் இந்த இந்த
இந்த தேசத்தின் பேரரசர் dulkarnain தான் நான்.
அல்ஹம்துலில்லாஹ்.
சுவடுகள் கேட்டீர்கள்.
பிரதியாக்கம் SHAKIR MOHAMMED. பங்கெடுத்துக் கொண்ட கலைஞர்கள் M S Abdul Latheef, Junaid M Haris, Yazh Jabir Fareed, SHAKIR MOHAMMED ஆகியோர்.
தயாரிப்பு ஃபாத்திமா ரீசா ஹுசைன்.